ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சீனி வரங்காய் வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சீனி வரங்காய் காய் எடுத்திருக்கேன். ஒரு நேரம் ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன் நான். சீனி அவரங்காய், அரை முடி தேங்காய், மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சிங்க, கொஞ்சம் பூ புளி. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மொதல் ஒரு கடாயை வச்சு கரெக்டாக வந்து குடிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நம்ம பயன்படுத்த போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த காயை போட்டுடலாம். இது இப்படி தண்ணிலேயே வேக வச்சுட்டு அந்த தண்ணி வந்து பயன்படுத்திடலாம். இல்லைன்னா வந்து இட்லி சட்டியில் ஆவிலையும் வைக்கலாம். இட்லி சட்டி ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் செய்கிறேன். இப்போ இதை வேகட்டும் அஞ்சு நிமிஷம். தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு ஜாரில் தேங்காவை கீறி போட்டாச்சு. அடுத்து பச்சை மிளகா, கொத்தமல்லி பச்சையாகவே போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. இஞ்சி துண்டு ஒன்றும் ஒரு புளி துண்டும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்ப வந்து ஃபுல்லாக குழைய வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆஃப் பாயில் இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இந்த தேங்காவை நல்லா துருவியாச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து இந்த காயை வந்து போட்டுக்கலாம். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுப்போம். இப்போ இந்த சட்னியில் ஒருத்தவங்களை மட்டும் போடணும், டேஸ்ட்டு ரொம்ப தூக்கி கொடுக்கும். ஒரே ஒரு பிஞ்ச் அளவு சர்க்கரை போடணும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. பாருங்க, இந்த பக்குவத்தில் அரைக்கணும். தேங்காய் சட்னி மாதிரியே தாங்க இருக்கும். இதில் சீனி வரங்காய் இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இது ஒரு பவுலில் போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிப்போம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ அந்த கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு போட்டாச்சு. சீனி வரங்காய் சட்னி ரெடி. இது கொத்தரக்காய் சொ கொத்தரக்காவுன்னு சொல்லுவாங்க, சீனி அவரங்காவுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுவரையிலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்து பார்த்துருக்க மாட்டீங்க. மொதல் தடவை நீங்கள் வந்து செய்து பாருங்கள், அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.